என்னுடைய மகள் பாத்திமா சஜா மதரஸத்துர் ரஹ்மானின் செயல்பாடுகள் குறித்து உரை நிகழ்த்துவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புமிக்க பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நான் உங்களுக்கு மத்தியில் மதரஸத்துர் ரஹ்மானின் செயல்பாடுகளை பற்றி பேச வந்துள்ளேன். முதலாவதாக இதன் செயல்பாடுகளை பற்றி கூறுவதற்கு முன்னால் இதன் உருவாக்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டுள்ளோம். நம்முடைய இந்த பள்ளியானது தமிழகத்தில் ஏகத்துவ பரவத் தொடங்கிய ஆரம்ப காலத்தில் தமிழகத்திலேயே முதன் முதலாக கட்டப்பட்ட ஏகத்துவ பள்ளியாகும். இந்த பள்ளி கட்டப்பட்டதின் நோக்கமே குர்ஆன் மற்றும் ஹதீஸ் அடிப்படையில் மட்டுமே செயல்படுத்த வேண்டும், வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ்வின் தூதர் காட்டி தந்த வழிமுறையில் மட்டுமே நிகழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இதனை உருவாக்குவதற்காக நம்முடைய முன்னோர்கள் பட்ட கஷ்டங்களையும் அவர்கள் செய்த தியாகங்களையும் இன்றைய தினத்தில் நாம் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளோம். இந்த பள்ளிக்காக ரத்தம் சிந்தியவர்களும் உண்டு, ரத்த உறவுகளை அறுத்தவர்களும் உண்டு, சிறைவாசல் சென்றவர்களும் உண்டு. அல்லாஹ் அவர்களுக்கு அவர்களுடைய செயல்களுக்கு உரிய உயரிய கூலியை கொடுக்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இந்த பள்ளியின் திறப்பு விழாவிலேயே ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் முன் உதாரணமாக மூன்று வரதட்சணை ஒழிப்பு திருமணங்கள் நடத்தப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாது இரண்டு நாட்கள் தொடர்ந்து மார்க்க அறிஞர்கள் மூலமாக பயான்களும் நடத்தப்பட்டுள்ளன. தமிழகத்தில் இன்று பல இயக்கங்களுக்கு முன் உதாரணமாக முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே கூட்டு குர்பானி திட்டத்தை அமல்படுத்தியது நமது மதரஸத்துர் ரஹ்மான் தான். இன்னும் சொல்ல போனால் உலகத்திலேயே மக்காவினை தவிர வேறு எங்கும் ஆட்டினை கூட்டாக குர்பானி கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறுவதாக நாம் அறியவில்லை. நமது மதரஸத்துர் ரஹ்மான் நமது மதரஸத்துர் ரஹ்மானின் சார்பாக அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு இடையில் தொடர்ந்து இந்த கூட்டு குர்பானியும் அதன் இறைச்சி விநியோகமும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மேலும் அல்லாஹ்வின் தூதர் காட்டித் தந்த அடிப்படையில் ரமலான் மாதத்தில் ஃபித்ரா ரமலான் ஃபித்ரா எனும் பெருநாள் தர்மத்தை கூட்டாக வசூல் செய்து முறையாக விநியோகம் செய்யும் நடைமுறைகளும் பல இயக்கங்களுக்கு முன் உதாரணமாக நமது மதரஸத்துர் ரஹ்மான் விளங்கி வருகிறது. மேலும் வருடந்தோறும் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை ஏற்பாடும் செய்து வழங்கப்பட்டு வருகிறது. அல்லாஹ் பெரும் பாவங்களில் ஒன்றாக கூறக்கூடிய வட்டியை ஒழிக்கும் விதமாக மக்களுக்கு வட்டி இல்லா கடன் உதவிகளும் தொடர்ந்து நடத்தப்பட்டுள்ளன. மேலும் ஆரம்ப காலத்தில் நமது பள்ளியின் மூத்த நிர்வாகி டாக்டர் அப்பா மூலமாக வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் இம்ம- நமது பள்ளியில் வைத்து இலவச மருத்துவ முகாம்களும் நடத்தப்பட்டுள்ளன. மேலும் தேவையுடையவர்களுக்கு மருத்துவ உதவிகளும் நமது நிர்வாகத்தின் சார்பாக நடத்தப்பட்டு வருகிறது. மழை இல்லாத காலங்களில் அல்லாஹ்வின் தூதர் காட்டித் தந்த அடிப்படையில் மக்கள் நலத்தினை கருத்தில் கொண்டு மழைக்காக பிரார்த்தனை தொழுகைகளும் நமது நிர்வாகத்தின் சார்பாக நடத்தப்பட்டுள்ளன. மேலும் அல்லாஹ்வின் தூதர் காட்டித் தந்த அடிப்படையில் பெருநாள் தொழுகைகளும் திடலில் வைத்து நடத்தப்பட்டுள்ளன. மேலும் மழை, வெள்ளம், புயல் போன்ற பேரிடர் காலங்களில் மக்களுக்கு உதவும் களமாகவும் நமது மதரஸத்துர் ரஹ்மான் விளங்கி வருகிறது. சாதாரண மக்தப் மதரசாவிலேயே என் போன்ற சிறுவர் சிறுமிகளுக்கு பயிற்சி அளித்து ஊக்கமளித்து தமிழகத்தில் பலருக்கும் முன் உதாரணமாக நமது மதரஸத்துர் ரஹ்மான் விளங்கி வருகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நம்மையும் நம் சந்ததிகளையும் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் வளர் வளர்க்கும் உன்னத நோக்கங்களுக்காக நம்மை முந்தி சென்றவர்களுக்காக பாடுபட்டவர்களுக்காக அதிக அதிக பிரார்த்தனை செய்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் வழிகாட்டிய அடிப்படையில் வாழ்ந்து மரணித்து வெற்றி பெற்ற நல்லடியார்களோடு நம் அனைவரையும் அல்லாஹ் ஒன்றிணைத்து வைப்பானாக என கூறி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.